வணக்கம் சித்தாஆன்மிக அன்பர்களே. 10/4/2024 பங்குனி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை காண்போம். மேசராசி அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகள் சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரம் சிந்தித்து செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மறைந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய அனுபவங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்த நிலை விலகி சுறுசுறுப்பை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றங்களை காணக்கூடிய நாளாகவும், சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறைந்து முயற்சிக்க வேண்டிய நாளாகவும், கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை குறைத்து உறவுகளை மேம்படுத்தக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயணங்களும் அலைச்சலும் உண்டாகக்கூடிய நாளாகவும், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மற்றவர்கள் பாராட்டக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனச்சஞ்சலங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் உறவுகளை அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவு எடுக்கக்கூடிய நாளாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது மனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய காரியங்களை நிதானமாக கையாள வேண்டிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மன மகிழ்ச்சியான நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அனைவரும் ஒத்துழைப்பும் சாதகமும் ஏற்படக்கூடிய நாளாகவும், கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய முயற்சிக்கேற்ற வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நாளாகவும், மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் என்று அமைகிறது. இந்த பலன் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படியே கூறப்பட்டது.